திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பாடல் 80. இன்னைக்கு ரொம்ப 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 பெரிய பாடல். அவகுண விரகனை சிதம்பரம் தலத்தில் பாடியிருக்காரு. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். தனதன தானன தானன தனதன தனதன தானனா தானன தனதன தனதன தானனா தானன தந்தானா. அவகுண விரகனை வேதாள ரூபனை அசடனை மசடனை ஆசாரயனை அகமதி மறவனை ஆதலி வாயனை அஞ்சு பூதம் அடைசிய சவடனை மோடதி மோடனை அழிகரு வழிவரு வீணதி வீணனை அழுகலை அவிசலை ஆரண ஊனனை அன்பிலாத கவடனை விகடனை நாணவீகாரனை வெகுளியை வெகுவித மூதேவி மூடிய கலியனை அலியனை ஆதேச வாழ்வினை வெம்பி வீழும் கலியனை அறிவுரை பேணாத மானுட கசனியை அசனியை மாபாதனாகிய கதியிலீதனை அடியே நாயேனை ஆளுவது எந்த நாளோ. மவுளியில் அழகிய பாதாள லோகனு மரகத முழுகிய காகோதராஜனு மனு நெறியுடன் வளர் சோணாடர் கோனுடன் உம்பர் சேரும். மகபதி மகபதி புகழ் புலி யூர் வாழு நாயகர் மடமயில் மகிழ்வுற வானுடர் கோவென மலைமகள் உமை தரு வாழ்வே மனோகர மன்றுளாடும். சிவ சிவ அரகர தேவா நமோ நம தெரிசன பரகதி ஆனாய் நமோ நம. திசையினும் இசையினும் வாழ்வே நமோ நம செஞ்சொல் சேரும். திருதரு கலவி மணாளா நமோ நம திரிபுரம் எரி செய்த கோவே நமோ நம. ஜெய ஜெய அரகர தேவாசுராதிபா தம்பிரானே. ஜெய ஜெய அர அர தேவசுர தீபா தம்பிரானே. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். அவகுண விரகனை, துர்குணம் படைத்த தந்திரசாலியான என்னை, வேதாள ரூபனை, வேதாளமே உருவெடுத்தது போன்ற உருவத்தினான என்னை, அசடனை
மசடனை முட்டாள் குணமும் கெட்டவனும்
மசடனை முட்டாளும் குண கெட்டவனுமான என்னை, ஆசார ஈனனை, ஆசார குறைவுபட்டவனான என்னை, அகதியை மறவனை கதியற்றவனை மலைவனை போன்ற என்னை,
என்னை
ஆதாளி வாயனை வீம்பு பேச்சு வாயை உடைய என்னை, அஞ்சு பூதம் அடைசிய சவடனை, ஐந்து பூதங்கள் சேர்க்கையான பயனற்ற உடலை உடைய என்னை. பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான விளக்கம். இந்த திற்ற வார்த்தைகள் எப்படின்னு பாருங்கள், எவ்வளோ அழகாக அவருக்கு அவரே சொல்லிக்கிறாரு. துர்க்குணம் படைத்த தந்திரசாலியான என்னை, அதை எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்கள். அவகுண விரகனை அப்படின்னா துர்க்குணம் படைத்த தந்திரசாலியான என்னை, வேதாள ரூபனை வேதாளமே உருவெடுத்தது போன்ற உருவத்தினான என்னை, அசடனை மசடனை, அசடன்னா முட்டாளும் மசடனைன்னா குணங்கெட்டவனுமான என்ன வார்த்தைகள்லாம் சொல்லி அவங்க திட்டுறாங்க பார்த்தீங்களா? இப்படியெல்லாம் இருக்கிற என்ன அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்கிறார். அகதியை மறவனை, அகதின்னா கதியற்றவனை, மறவனைன்னா மலை வேடனை போன்ற என்னை, ஆதாளி வாயனை, ஆதாளி வாயனை பாருங்க எவ்வளோ ஒரு அர்த்தமான வார்த்தைகள் பாருங்க. வீம்பு பேசுகிறவன், வீம்பு பேச்சுக்காரன், ஆதாளி வாயனை வீம்பு பேசும் வாயை உடைய என்னை, ஐம்பூதம் அடைசிய சவடனை, அதாவது இந்த அஞ்சு பூதங்களும் சேர்க்கையான பயனற்ற உடலை உடைய என்னை. இந்த அஞ்சு பூதமும் வேலை செய்து ஆனால் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒருத்தன் அப்படின்றத ஐம்பூதம் அடைசிய சவடனை. மோடாதி மோடனை, மூடர்களுக்குள் தலைமையான மூடனாகிய என்னை. மோடாதி மோடனை அப்படின்னா மூடர்களுக்கெல்லாம் தலைவனானவனா, எவ்வளோ பெரிய முட்டாளுன்னு சொல்கிறாங்க பாருங்க. அது எவ்வளோ அழகாக அருணகிரிநாதர் தமிழில் சொல்லியிருக்கார் பாருங்க. அழிகரு வழிவரு வீணாதி வீணனை, அழிந்து போகும் கருவில் வந்த வீணருள் தலையான வீணனை. எத்தனையோ கருவெல்லாம் களைஞ்சு போகுது, அந்த கருவுலையும் அது களைஞ்சு போகாத வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த களைந்து போகக்கூடிய கருவில் ஒன்று உருவாயிடுச்சுன்னா அழிந்து போகும் கருவில் வந்த வீணருள் தலையான வீணனை. அப்படி அந்த தலைமையான பிள்ளையா நான் பிறந்திருக்கிறேன். எவ்வளோ கேவலமான அந்த அழிஞ்சு போகக்கூடிய கருவும் உருவாயிடுச்சு. அழுகலை யவிசலை, அழுகி போன அவிந்து போன பண்டமாகிய எண்ணெய். பா அவர் எவ்வளோ இதுவாக திட்டுகிறார். அழுகலை யவிசலை, அழுகி போன அவிந்து போன பண்டமாகிய எண்ணெய். அது எதுக்காவது உதவுமா? அழுகி போன பொருளும் உதவாது, பாழா போன பண்டமும் உதவாது. அந்த மாதிரி இருக்கிற எண்ணெய். அந்த சொல்லெல்லாம் பாருங்கள்.
ஆறான ஊனனை அறுசுவை உணவை விரும்பி உண்ணும் என்னை. எதுக்கு பிரயோஜனம் இல்லைனாலும் அறுசுவை உணவையும் விரும்பி உண்ணக்கூடியவன் நான்.
அன்பிலாத கடவுளை
அன்பில்லாத கபடனை, அன்பில்லாமல் கபடமே குடிகொண்ட நெஞ்சினான என்னை. அவர் சொல்கிறார், அன்பில்லாமல் புறம் பேசுகிறவங்க இல்லையா, கபடம் பேசுவாங்க, பின்னாடி ஒன்று பேசுவாங்க, முன்னாடி ஒன்று பேசுவாங்க. கபடமே குடிகொண்ட நெஞ்சினான என்னை, விகடனை நானாவிகாரனை, உன்மத்தம் கொண்ட என்னை, பலவித மனவிகாரங்களுள்ள என்னை. அந்த மனசுக்குள்ள கெட்ட எண்ணங்கள்லாம் ஓடும், அதுதான் மனவிகாரம்னு சொல்கிறது. ஒருத்தரை பார்த்தாங்கன்னா நல்ல விதமாகவே பார்க்க மாட்டாங்க, அவங்களுடைய மனசுக்குள்ளே ஆயிரம் எண்ணம் கெட்ட எண்ணங்கள்லாம் ஓடும். அதை சொல்கிறார், விகடனை நானாவிகாரனை, உன்மத்தம் கொண்ட எண்ணெய், பலவித மனவிகாரங்கள் உள்ள எண்ணெய், வெகுளியை வெகுவித மூதேவி மூடிய கலியனை. அதாவது வெகுளியைன்னு கோபியை, வெகுவித மூதேவியை, மிகுந்த மூதேவித்தனம், எந்நேரமும் சோம்பேறியவே சுற்றுறது, எந்நேரம் தூங்கு மூஞ்சியாகவே இருக்கிறது. உடைய பெரிய வார்த்தை சனியனை.
உடைய சனியனை
எவ்வளோ ஆத்திரமாக திட்டிக்கிறார் பாருங்க அவரே. கோபியை மிகுந்த மூதேவித்தனம் உடைய சனியனை, அலியனை ஆதேச வாழ்வனை, ஆண்மையற்றவனாகிய என்னை, நிலையற்ற வாழ்வு வாழும் என்னை, வெம்பி விழும் கலியனை, வீணாகி விழும் பெருங்குடியனாகிய என்னை. அதாவது பிஞ்சிலேயே பழுத்துட்ட மாதிரி ஒரு நினப்பு இருக்கும், ஆனால் அது பழுத்திருக்காது, எதுக்கும் சாப்பிடவும் உதவாது. அந்த மாதிரி வெம்பி விழும் கலியனை, வீணாகி விழும் பெருங்குடியனாகிய என்னை. குடியே குடுத்தனமாக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அதையும் சொல்கிறாரு. அறிவுரை பேணாத மானுட கசனியை, நல்ல நெறி உரைகளை விரும்பாத மனிதப்பர் போன்ற எண்ணெய். அதாவது நல்ல நெறிய அவங்களுக்கு தெரியாது, சொல்லி கொடுத்தாலும் எடுத்துக்க மாட்டாங்க. எல்லாம் தெரிஞ்சிடுச்சா நீ சொல்ல வந்துட்டியா அப்படின்ற மாதிரி ஏச்சுப்ப அப்படின்ட்டு போயினே இருப்பாங்க. அதை சுலபமாக சொல்லிட்டார். நல்ல நெறி உரைகளை விரும்பாத மனிதப்பர் போன்ற எண்ணெய்,
பதர் போன்ற பதர் போன்ற.
அறிவுரை பேணாத மானுட கசனியை அப்படின்னு சொல்கிறார்.
அசனியை மாபாதகனாகிய கதியிலி தனை இடி போன்ற குரலனை மகா பாதகனை கதியேது மற்ற என்னை.
இளையனை
அப்படியே அவங்க அந்த பேச்சு பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அது அப்படி ஒரு பயமாக இருக்கும். அந்த குரலை கேட்டாலே அவங்க நம்ம ஐயோ இப்போ அவங்க பேசும்போது எனக்கு அடி வைத்திய கலக்குதுன்னுவாங்க. அந்த மாதிரி அந்த இடி போன்ற குரலுக்கு சொந்தக்காரன் மகா பாதகன் கதியேதும் மற்றவன். அதுதான் ஏற்கனவே சொல்லிட்டார். அப்படியே வந்தவனுக்கு யார் தாய் தகப்பன் இருந்தால் கூட இல்லைன்னு தான் சொல்லுவாங்க, அவன் என் பிள்ளை இல்லைன்னுவாங்க. அந்த மாதிரி கதியேதும் மற்ற என்னை அடி நாயேனை ஆளுவது எந்த நாளோ. இந்த மாதிரியெல்லாம் இருக்கிற எண்ணெய் நீங்கள் எப்போ ஆள்வீங்க, உங்களுடைய திருவடிக்கு எப்போ சேர்த்துப்பீங்க? இத்தகைய நாயினும் கீழான எண்ணெய் நீ ஆண்டருளும் நாள் உண்டோ? இவ்வளோ கீழ்த்தரமான எண்ணெய் நீங்கள் ஒரு நீங்கள் ஆண்டருளும் நாள் ஒன்று உண்டோ அப்படின்றாரு இவர். நீ எப்போ என்ன ஆண்டருளுவ, இந்த மாதிரி இருக்கிற எண்ணெய் திரும்பி பாப்பியா முருகா அப்படின்றாரு. மவுளியில் அழகிய பாதாள லோகனும் மணிமுடிகள் அழகாக உள்ள பாதாள லோகனாகிய ஆதிசேஷனும், பாதாளத்தில் வாழற அந்த ஆதிசேஷனும், மரகத முழுகிய காகோத ராஜனும், பச்சை நிற உடல் முழுதும் உள்ள சர்பராஜனும் பதஞ்சலியும், மனு நெறியுடன் வளர் சோனாடர்
ஆதிச உள்ள சர்ப்பராஜன் பதஞ்சலியும் சோனாடர் கோணர்
கோனுடன் மனுநீதியுடன் ஆளும் சோழ நாட்டரசர் தலைவர் அனபாயனுடன்.
மனுநீதியுடன் சோழன் அனுபாயனுடன்
இந்த அனபாயன்தான் இந்த ராஜா தான் அப்பா கிட்ட கேட்டிருக்காரு. அனபாயன்றவர் அந்த ராஜா. இது மாதிரி நம்ம இதுவில் இந்த மாதிரிலாம் இருக்குதா அப்படின்னு கேட்டோடனே, ஏன் இல்லை, நால்வரும் அருளி செய்த தேவாரம் திருவாசகம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த சோழ நாட்டு அரசர் தலைவன் அனபாயனுடன் உம்பர் சேரும் மகபதி தேவர்கள் புடைசூழ வரும் இந்திரனும் புகழ்புலி யூர்வாழு நாயக்கர் புகழ்கின்ற புலியூர் சிதம்பரத்தில் வாழ்கின்ற சபாநாயகர் நடராஜரும்.
தேவர்கள் நாயகர் புலியூர் சிதம்பரத்தில் வாழ்கின்ற சபாநாயகர் நடராஜர்
பாருங்க, இந்த மனுநீதி சோழனும்
அனபாய சோழன்
மனுநீதி சோழன் யாரு? ஒரு நீதி தவறுச்சுன்றதுக்காக ஒரு பசுமாட்டினுடைய கன்று மேலே தேரை ஏற்றிட்டான் புள்ளன்றதுக்காக அந்த புள்ளையையே நடு வீதியில் போட்டு தேரை ஓட்டி ஏற்றினவர்.
புள்ள பிள்ளையே தேர்ல ஏற்றி
அந்த நீதி தவறாத மண்ணை அந்த
வழியில் வந்தவர் அனுப்பாயன்.
திருவாரூர் வீதியில் தேர் செலுத்தினாராம். அதை சொல்லுவாங்க, மனுநீதி ஆளும் சோழ நாட்டரசர் தலைவன்
அனுபாயனுடன்
அனபாயனுடன் அவர்கள் தேவர்கள் புடைசூழ இந்திரனும் இவங்க எல்லாம் சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜ பெருமானை புகழ்கின்ற புலியூர் சிதம்பரத்தில் வாழ்கின்ற சபாநாயகர் நடராஜரும் மடமயில் மகிழ்வுற அவர் அருகில் இளமயில் போல நிற்கின்ற சிவகாம சுந்தரியும்.
புலியூர் சிதம்பரத்தில் சபாநாயகர் சிவகாம சுந்தரி மகிழ்ச்சி அடைய
அந்த அம்மா இவர் எப்போ ஆடுவார் எப்போ கூப்பிடுவாருன்னு அந்த அம்மா அப்படியே ஃபுல் மேக்கப்பில் அப்படியே ரெடியாக இருப்பாங்க.
ரெடியாக
அதை அழகாக சொல்கிறார் பாருங்க. அவர் அருகில் இளமயில் போல நிற்கின்ற சிவகாம சுந்தரியும் மகிழ்ச்சி அடைய வானடர் கோவென வானில் உள்ள தேவர்களெல்லாம் தலைவனாக விளங்கும் மலைமகள் உமை தரு வாழ்வே மனோகரா, மலைமகள் பார்வதி பெற்ற செல்வமே மனதுக்கு இனியவனே, மன்றுளாடும் பொன்னம்பலத்தில் நடமாடும் சிவசிவ அரகர தேவா நமோ நம.
இளமையில் எல்லாம் தலைவனாக
சிவசிவ அரகர தேவா போற்றி போற்றி. தரிசன பரகதியானாய் நமோ நம.
கண்டு வேண்டிய
கண்டு களிக்க வேண்டிய மேலான கதி பொருளானாய் போற்றி போற்றி. திசையினும் இசையினும் வாழ்வே நமோ நம. எல்லா திசைகளிலும் இசைகளிலும் வாழ்பவனே போற்றி போற்றி.
வாழ்பவனே போற்றி செஞ்சொல் சேரும்
செஞ்சொல் சேரும் இனிய சொற்களையே பேசுகின்ற திரு தரு கலவி மணாளா நமோ நம.
இனிய சொற்களை
வள்ளி நாயகியின் இன்ப மணவாளனே போற்றி போற்றி.
நாயகியின் இன்ப மணவாளனே போற்றி போற்றி.
திரிபுரம் எரி செய்த கோவே நமோ நம.
எரித்த கோவே நமக. திருப்புறத்தை எரித்த தலைவனே போற்றி போற்றி.
திரிபுரத்தை எரித்த தலைவனே போற்றி போற்றி. ஜெய ஜெய அரஹர தேவா, ஜெய ஜெய அரஹர தேவா.
தேவா தம்பிரான்
சுராதிபா தம்பிரானே, தேவர் தலைவர்களுக்கு தம்பிரானே.
தேவர்
எவ்வளோ பெரிய பாடல் பார்த்தீங்களா? இவ்வளோ பெரிய பாடல், இதுக்கு எவ்வளோ அருமையான விளக்கம் பாருங்க. மறுபடியும் பாடலை பாடும்.
அதற்கான
அவகுண விரகனை சிதம்பரம் தலத்தில் அருணகிரிநாதர் அருளி செய்தது.
அவகுண
அவகுண விரகனை வேதாள ரூபனை அசடனை மசடனை ஆசார ஈனனை அகதியை மறவனை ஆதாளி வாயனை அஞ்சு பூதம் அடைசிய சவடனை மோடாதி மோடனை அழிகரு வழிகரு வீணாதி வீணனை அழுகலை யவிசலை ஆறான ஊனனை அன்பிலாத கவடனை விகடனை நானாவிகாரனை வெகுளியை வெகுவித மூதேவி மூடிய கலியினை அலியனை ஆதேச வாழ்வனை வெம்பி வீழும் கலியனை அறிவுரை பேணாத மானுட கசனியை யசனியை மாபாதகனாகிய கதியிலி தனையடி நாயேனையாளுவ தெந்தனாலோ மவுளியிலழகிய பாதாளலோகனு மரகத முழுகிய காகோதராஜனு மனு நெறியுடன் வளர் சோணாடர் கோணுட நும்பர் சேரும் மகபதி புகழ் புலி யூர் வாழு நாயகர் மடமயில் மகிழ்வுற வானாடர் கோவென மலைமகள் உமை தரு வாழ்வே மனோகர மன்றுளாடும் சிவ சிவ அரகர தேவா நமோ நம தெரிசன பரகதி ஆனாய் நமோ நம திசையினும் இசையினும் வாழ்வே நமோ நம செஞ்சொல் சேரும் திருதரு கலவி மணாலா நமோ நம திரிபுரமெறி செய்த கோவே நமோ நம ஜெய ஜெய அரகர தேவாசுராதிபர் தம்பிரானே ஜெய ஜெய அரகர தேவாசுராதிபர் தம்பிரானே. திருச்சிற்றம்பலம். பாடல் நம்ம ஒரு முறை பாடி ஒரு முறை விளக்கம் படித்ததே நிறைய நேரம் எடுத்துருச்சு. ஓம் நமச்சிவாயம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு.
இந்த திருப்புகழையெல்லாம் மனம் உவந்து பாடுங்க. அருமையான விளக்கத்தோடு இந்த திருப்புகழ் அமைஞ்சிருக்கு. ஆகையினால பாடுங்க, படிங்க, கேளுங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வருவாய் குருவாய் வருவாய் வருவாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
பாடலை பாடினீங்கன்னா நம்ம எல்லோருக்கும் நன்மையே பயக்கும். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
திருச்சிற்றம்பலம். சிவச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.